Hi friends, welcome to Yashika craft channel. இன்றைக்கி வீடியோவில் தெர்மாகோல் வச்சு தான் ஒரு அழகான கிராஃப்ட் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தெர்மாகோல் கட் பண்ணுறதுக்கு நான் கட்டர் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ப்ளெயினாக இல்லை, ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. ஃபேன் வாங்கின தெர்மாகோல் தூக்கி எறியாட்டி என்ன, இதுலேயே ஏதாவது ஒரு கிராஃப்ட் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து யூஸ் பண்ணுறேன். சரி, தூக்கி போடவும் மனசு வரல. சரி, ஏதாவது கிராஃப்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக எடுத்தேன். அப்போ வந்து டேப்பை வச்சு நான் ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து உள்பகுதி அடிப்பகுதி வந்து ஷேஃபாக வர்றதுக்காக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுற்றி வர இதழ் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். எத்தனை இதழ் வேணுமோ அது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து இலை ஷேப் தான் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி இலை ஷேப் வரைஞ்சி நான் ஒவ்வொரு இதுவும் வரைஞ்சாச்சு. இப்போ பாருங்க, இந்த ஒன் கட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி கட்டர் வச்சு கட்டினா கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் கட்டணும். இப்போ வந்து அடிப்பகுதி சேஃபாக வர்றதுக்காக நான் பாதி இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நீட்டாக. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கட் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். ஃபெவிக்கால் தான் எடுத்தேன், அது வந்து கடைசி ஒட்ட மாட்டேன்ருச்சு. அப்போ வந்து ஃபெவிக்கால் அந்த இது ஃபெவிக்விக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது தான் நான் அப்புறம் எடுத்து ஒட்டினேன், ஒட்ட மாட்டேன்ருச்சு. இப்போ வந்து சுற்றி வர நான் இந்த மாதிரி இதில் ஒட்டிக்கிறேன். சேஃப்க்கு ஒன் பை ஒன்னாக ஒட்டியாச்சு. அந்த மேலே ஏற்றி இதழ் கொஞ்சம் மேலே ஏற்றி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூ சேஃப் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இப்போ வந்து நம்ம பெயிண்ட் தான் அடிக்க போகிறோம். நான் வந்து ப்ளூ கலர் எடுத்து அடிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் எடுத்து அடிச்சுக்கோங்க. ப்ளூ கலர் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக, டார்க்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, பார்க்கவும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக உள்ளேயும் வெளியவும் நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காய விட்டு நம்ம எடுத்துக்கலாம். காய்ஞ்ச பின்னாடி நான் ஃபெவிக்கால் தான் அப்ளை பண்ணி, தெர்மாகோல் தான் அதுவும் கலர் பிங்க் கலர் எடுத்துங்க. உள்ளேயும் ஒட்டியாச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, பூ மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பூ மாதிரி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.